அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். இது மிக முக்கியமான ஒரு பதிவு. அத்தோடைய முக்கியமாக பெற்றோர்களுக்கான ஒரு பதிவாக அமைய போகுது. நாம் வந்து பெற்றோர்கள் அப்படிங்கிற இடத்துல நம்மளோட பிள்ளைகளை பாதுகாக்கிறது, பிள்ளைகளை வளர்க்குறது, படிப்பிக்கிறது எல்லா விஷயத்திலுமே மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது இன்றைய காலத்தில் இந்த பெற்றோர்களுக்கு. ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு இன்றைக்கி எங்களோட பிள்ளைகளை சரியான முறையில் வழி நடத்த நாம் எவ்வளோ தான் போராடினாலும் ஏதோ ஒரு காரணத்தில் பிள்ளைகளை வந்து வழி தவறி போயிடுறாங்க, நிறைய பிரச்சனை முகம் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ வந்து அதாவது பாடசாலையில் முதலாம் ஆண்டுக்கு போகிற குழந்தையாக இருக்கலாம், அதே மாதிரி உயர்தரம் சாதாரண கற்கக்கூடிய பெரிய மாணவர்களாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே நிச்சயமாக ஏதோ ஒரு பிரச்சனை முகம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை போல் அதை முக்கியமாக இந்த போதைப் பொருள் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு காலத்தில் போதைப் பொருள்லாம் என்னென்னு கூட தெரியாமல் இருந்து இன்றைக்கி 5 வயசு குழந்தைக்கு கூட போதைப் பொருள் அப்படின்னு என்னென்னு கேட்டால் அவங்க கூட சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி அந்த அளவுக்கு இந்த எங்களோட சமூகத்தில் இந்த போதைப் பொருள் வளர்ந்துக்கிட்டு போகுது. இதை தடுக்கிறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிறனாலும் நாம் வந்து எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கணுமா இருந்தால் நாங்கள் வந்து அந்த பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். அதே போல் இந்த போதைப் பொருள் என்னென்ன வடிவத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு கிடைக்குது, நம்ம சமூகத்தில் எப்படி பரவுதுங்கிற விஷயத்தை கட்டாயமாக பெற்றோர்கள் தெரிஞ்சு கொள்ளணும். அந்த வகையில் இப்போ வந்து நாம் வந்து அதாவது முதலாம் ஆண்டுலேருந்து நினைக்கிறேன் 5ஆம் ஆண்டு வரைக்கும் பாடசாலை சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்போ அந்த பெற்றோர்கள் வந்து அநேகமாக சாப்பாடு வீட்டிலேருந்து கொடுத்து அனுப்புறதில்லை. ஆனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, சின்ன குழந்தைகள் தானே அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து அனுப்ப, நம்மளும் காசு வாங்குறது நம்ம அதாவது நம்மளும் சின்ன பிள்ளையா இருக்க நேரத்தில் நம்ம காசு கொடுப்பாங்க, பெரிய ஒரு சந்தோஷம். அதே மாதிரி இன்றைக்கி பிள்ளைகள் கையில் ஸ்கூல் போகும்போது ஒரு 10 ரூபாயோ ஒரு 50 ரூபாயோ கையில் காசு கொடுக்கும்போது அவங்களுக்கு பெரிய பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று வாங்கி சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் நாமளும் என்ன செய்ய ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு பெற்றோர்களும் அந்த காசை கொடுத்து விடுவாங்க. ஆனால் அந்த பிள்ளைகள் போயிட்டு அங்கே போய் என்ன சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது அந்த குழந்தைகளுக்கும் நம்ம என்ன வாங்கி சாப்பிட்றோம்னு தெரியாது. அதே மாதிரி பெற்றோர்கள் என்ன வாங்கி சாப்பிட்டாங்கிற விஷயம் தெரிய போகிறதில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு தேடி பார்க்குற அளவுக்கு பெற்றோர்கள் டைமும் இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த பிள்ளைகள் என்ன வாங்கி சாப்பிட்றாங்கன்னு சொல்லி கேட்டால் நவீன வகையான உணவுகள்னு சொல்லி நிறைய கலப்படம் நிறைந்த சாப்பாடுகளை தான் வாங்கி சாப்பிட்றாங்க. ஒரு ஆரோக்கியம் இல்லாத இந்த மாதிரி சாப்பாடுகள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்து அவங்க சுகவீனம் அடைகிறாங்க. நான் சரியான அறிவு வளர்ச்சி இல்லாமல் போகிறாங்க. ஒரு மந்த போசனை மாதிரியான ஒரு குழந்தையாக உருவாகுறாங்க. அதே மாதிரி ஒரு சுறுசுறுப்பற்ற ஒரு பலவீனமான ஒரு குழந்தைகளாக உருவாகுறாங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு எங்களுடைய நவீன சாப்பாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் இப்போ வந்து இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது ரொம்ப தூரம் எங்கள் பாடசாலை மத்தியில் பரவிக்கிட்டு அப்படிங்கிற செய்தி தினமும் வந்துட்டுருக்குது. நாமளும் பார்த்துட்டே இருக்கிறோம். ஆனால் இதை பற்றி நம்ம பெற்றோர்கள் எந்த அளவுக்கு கவனத்தில் எடுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியலை. அதனால் கூடுமான வரைக்கும் பிள்ளைகளுக்கு நவீனமான இருக்கிற இந்த டிபி டிபி இந்த மாதிரி புதிய வகை உணவுகளை தயவு செய்து பிள்ளைகளுக்கு கொடுக்காதீங்க. அதை என்ன வாங்கி சாப்பிடணும் முதல்ல தேடி பாருங்கள். வாங்கி சாப்பிட்ற உணவுகளை நீங்களுமே கொஞ்சம் தேடி பாருங்கள். அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற உங்களுக்கே தெரிய வரும். இந்த நேரத்தில் பிள்ளைகளுக்காக பாடசாலைகளை நிறைய உணவுகளை அறிமுகப்படுத்தி அதோடைய பிள்ளைகளை சீரழிக்கிறதுக்கு ஒரு ஐடியா ஒன்று செய்கிறாங்க. அதாவது முக்கியமாக பிள்ளைகள் வந்து மந்த போசனமாக வளரும், நல்ல ஒரு பிள்ளைகளாக வளரக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. அதனால் கூடுமான வரைக்கும் பிள்ளைகளை கொஞ்சம் தேடி பாருங்கள். ஆரோக்கியமான சாப்பாடை வீட்டிலேருந்தே செஞ்சு கொடுத்தனுமே கடையில் வாங்கி சாப்பிட்றத முற்றாக அவாய்ட் பண்ணுங்கள். பிள்ளைங்க கையில் முக்கியமாக காசு கொடுக்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகள் வாங்கி சாப்பிட கடைக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன வாங்கி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் அவங்க போயிட்டு காசை கொடுத்து விஷத்தை தான் வாங்கி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எனவே அன்பார்ந்த பெற்றோர்களை கூடுமான வரைக்கும் அவங்களோட பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்கள். நன்றி.